என் காருக்குள்ள நான் 1000 சோறு திம்பேன், தூங்குவேன், என்ன வேணாலும் பண்ணுவேன். அது அவங்களோட பர்சனல் விஷயங்கள். ஒரு பொண்ணு வந்து ஒரு பையனோட காருக்குள்ள என்ன வேணாலும் பண்ணா நீ வந்து அதை அபியூஸ் பண்ணுவியா? அன்னைக்கு பொண்கள் வெளியே சொல்லவே கஷ்டப்படுற நிலைமை ஆயிரும்.
எதுக்கு குடும்ப தலைவிக்கு 1000 ரூபா கொடுக்குறாங்க? ஏன் என் மனைவி எனக்கு ரூபா கொடுக்குறது ஏன் காப்பாற்ற தெரியாதா? என் மனைவி எனக்கு காப்பாற்ற தெரியாதா? ஏன் என் பொண்டாட்டிக்கு எதுக்கு அவங்க ரூபா கொடுக்குறாங்க? புரியல. அப்போ தான் நான் கையால் ஆகாதவனா?
தம்பி வணக்கம்மா.
வணக்கண்ணா.
2026ல உங்களுடைய ஆதரவு யாருக்குமா?
கண்டிப்பாக நம்ம தளபதி தானே, விஜய்க்கு தான் சார்.
tvk தான்.
2026 வரைக்கும் யார் உயிரோடு இருப்பா யார் இருப்பாங்க மாட்டாங்கன்னு யாருக்குமே தெரியாது. ஃபஸ்ட் நான் நாளைக்கு நம்ம உயிரோடு இருப்போமா இருக்க மாட்டோம், அதுவே நம்மளுக்கு தெரியாது.
இல்லைண்ணா, இந்த கரூர் சம்பவத்தில் அவரை ரொம்ப இது பண்ணிட்டாங்க சார். இது ரொம்ப வேதனை அளிக்கிறது. உண்மையாகவே அவரை ரொம்ப ரொம்ப இது பண்ணிட்டு இருக்காங்க. அதனால வந்து அவர் ஜெயிக்க வைக்கணும்.
எனக்கு தெரிஞ்சு dmk is best. ஏன்னா அவங்க லேடிஸ்க்காக நிறைய சப்போர்ட் பண்ணுறாங்க, நிறைய ஹெல்ப் பண்ணுறாங்க.
ஒரு மாற்றம் வேணும்னு எதிர்பார்க்குறோம். எப்பவுமே வந்து கட்சி ரெண்டே கட்சி தான் நம்ம நாட்டில்.
ரொம்ப இது பண்ணிட்டு இருக்காங்க. அதனால வந்து அவர் ஜெயிக்க வைக்கணும். கரூர் மக்களே இப்போ வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க.
2026ல உங்களுடைய ஆதரவு யாருக்குமா?
நான் எப்பயுமே ஆளும் கட்சி dmk தான் சார்.
எதனாலம்மா?
கட்சின்னு இருந்தாலும் சரி, எந்த இடத்துக்குமே வந்து எக்ஸ்பீரியன்ஸ் is must. So இதில் பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப நாளாக நம்மளுக்கு தெரிஞ்ச ரெண்டு கட்சி நம்ம எப்பயுமே யாருக்கு மாற்றி மாற்றி ஓட்டு போடுறோன்னா dmk அண்ட் ஏடிஎம்கே தான். எனக்கு தெரிஞ்சு dmk is best. ஏன்னா அவங்க லேடிஸ்க்காக நிறைய சப்போர்ட் பண்ணுறாங்க, நிறைய ஹெல்ப் பண்ணுறாங்க. அங்கங்கே நடக்கிற பிரச்சனையை வச்சு டிஎம்கேவால் தான் லேடிஸ்க்கு வந்து அஃபெக்ட் ஆகுதுன்றதை வந்து நம்ம சொல்ல முடியாது சார். எந்த கட்சி வந்தாலும் எல்லாருக்குமே வந்து பிரச்சனைன்றது வரதான் செய்யும். அதுக்காக பர்டிகுலராக அந்த கட்சியை வந்து நம்ம ப்ளேம் பண்ணுறது வந்து கரெக்ட் கிடையாது சார்.
நிறைய பேர் சொல்றாங்க dmk ஆட்சியால மக்களுக்கு பாதுகாப்பு, குறிப்பா பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்றாங்களே.
சார் நீங்கள் அப்படி சொல்கிறீங்க. இப்போ அடுத்த கட்சி மாறினா கூட தான் அப்போ வந்து லேடிஸ்க்கு பாதுகாப்பு ஏதாவது அவங்களுக்கு ப்ராப்ளம்னு வரும்போது அப்போ அந்த கட்சினாலே பாதுகாப்பு இல்லைன்னு அர்த்தமா சார்? அப்படி கிடையாது சார். எங்கே இருந்தாலும் லேடிஸ்க்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்றது இந்த கட்சியினாலன்றதை வந்து நம்ம சொல்ல முடியாது சார். அதனால கிடையாது.
பேசியிருந்தாரு, திமுகனாலே வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, ஊழல் அப்படின்னு ஏகப்பட்ட குற்றச்சாட்டு சொல்றாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
அது வந்து நான் தவறான கண்ணோட்டத்தில் பார்க்குறேன் சார். dmk வந்தால் ஏடிஎம்கேவை சொல்லுவாங்க, ஏடிஎம்கே வந்தால் டிஎம்கேவை சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது சார். dmk வந்து எனக்கு சப்போர்ட் தான். நான் எப்போ ஆல்வேஸ் சப்போர்ட். நான் எகைன்ஸ்டாக எதுவுமே ஒரு சிங்கிள் வேர்டு கூட என்னால் சொல்ல முடியாது.
புதுசா விஜய் வராரு, அவரை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இல்லை சார், எனக்கு வந்து அதில் வந்து உடன்பாடு இல்லை. ஏன்னா நம்ம பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒரு அங்கே வந்து கட்சி மீட்டிங் அப்போ நிறைய ரஷ் சேர்றாங்கன்னா ஒரு சினிமா ஆக்டர் வரும்போது எல்லா இடத்துக்கும் வந்து அது போய் பார்க்குறது வந்து ஜென்ரல் தான். அவருக்கு வந்து கட்சியில் வந்து அவருக்கு எந்த எக்ஸ்பீரியன்ஸுமே கிடையாது. எனக்கு வந்து அந்த அளவுக்கு உடன்பாடு இல்லை சார்.
அவர் வரும்போது நம்ம ஆதரவு கொடுத்தாலும் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும்.
சார் ஆதரவு கொடுத்தாதான்றதை விட பல வருஷமாக யார் சார் இருக்காங்க, அதை நீங்கள் நோட்டீஸ் பண்ணி பாருங்கள். அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஃபஸ்ட்டு அவங்க ஃபேமிலியிலேருந்து வர யாருன்னா விஜய் தான். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம முதல்வர் ஸ்டாலின் பார்த்தீங்கன்னா பெண்களுக்காக நிறைய விஷயங்களை பண்ணுறாரு அப்படி இல்லைங்களா? அதனால எனக்கு வந்து நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், நான் வந்து எப்பயுமே சப்போர்ட் வந்து dmk தான் சார்.
நிறைய பேர் சொல்றாங்க அந்த இலவச பேருந்து, 1000 ரூபாய் நிதி உதவித்தொகை, இதுக்காக தான் நாங்க திமுக சப்போர்ட் பண்றோம் அப்படின்னு சொல்றாங்க.
சார் அது எப்படி சார் அதெல்லாம் அப்படிலாம் சொல்ல முடியும்? பஸ்ஸுக்கு டிக்கெட் காசு கொடுத்து தான் வாங்கிட்டு போவோம். அவங்க சப்போஸ் அவங்க ஃப்ரீ இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னா டிக்கெட் காசு கொடுத்து தான் நம்ம வாங்கிட்டு போக போகிறோம். ஃப்ரீ இருக்குதுன்றது அதில் நிறைய பேர் யூஸ் பெனிஃபிட் ஆகுது சார். எல்லாராலும் டிக்கெட் வாங்கி ட்ராவல் பண்ண முடியாது. நிறைய பேர் அதில் பெனிஃபிட் ஆகுது. ஈவன் நானே கூட சம்டைம்ஸ் அந்த ஃப்ரீ பஸ்ஸில் வந்திருக்கேன். அது வந்து நம்மளுக்கு பெனிஃபிட் தான். அதனாலலாம் ஓட்டு போடுறோம்லாம் சொல்ல முடியாது சார். பஸ்ஸில் ஓட்டு போட்டு என்னைக்காவது ஒரு நாள் ட்ராவல் பண்ணுறோம், அதுக்காக அவங்களுக்கு ஓட்டு போட்டுற முடியுமா? அப்படிலாம் கிடையாது சார்.
இந்த திராவிடர்கள் ஆட்சியால மக்களுக்கு பஸ்ல போக கூட பணம் இல்லாத அளவுக்கு இப்ப ஏழை ஆயிட்டாங்கன்னு சொல்ல வரீங்களா?
ஏழை ஐட்டங்க நான் சொல்லவே வரலையே சார். பணம் இருந்தாலுமே கூட நம்ம இப்போ நிறைய பணம் வச்சிருந்தா கூட ஷாப்பிங் போகிறோம், பிளாட்ஃபார்ம் ஷாப்பில் நிறைய வாங்குறோம். ஏன் நம்ம அப்படி வாங்குற காசு வச்சிருந்தாலும் ஏதோ நம்மளுக்கு வந்து அதில் கொஞ்சம் பெனிஃபிட் இருக்குது, காசு கம்மியாக இருக்குன்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி ட்ராவலிங் பண்ணும்போது நாம வந்து பஸ்ஸில் போகும்போது அந்த ஃப்ரீ பஸ் லேடிஸ்க்காக விட்டுருக்காங்க அப்படின்றதால நம்ம பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறோம், ஃப்ரீ பஸ்ன்றதால ட்ராவல் பண்ணுறோம். அதுக்காக வந்து நம்ம காசே இல்லாதவங்க நம்ம சொல்ல முடியாதுல்ல சார். ஈவன் அந்த அமௌண்ட் வச்சு நம்ம வேறு எதுக்காவது கூட யூஸ் பண்ணிக்கலாம் இல்லைங்களா?
30 ஆண்டு காலம் கலைஞர் ஆட்சியை பார்த்திருக்கோம். இப்போ 5 ஆண்டு காலமா ஸ்டாலினை ஆட்சியை பார்க்குறோம். உங்களுக்கு யாருடைய ஆட்சி திருப்தியா இருக்கு?
ஸ்டாலின் ஆட்சி கூட அவங்க அப்பாவோட அது சேம் தான் சார். அதே தான். அவரை வந்து அவங்க அப்பா என்ன சொல்கிறோ அதை தான் ஈக்குவலாக அவர் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காரு. எனக்கு வந்து இதில் அவர் எந்த இதில் குறை சொல்கிற அளவுக்கு எதுவுமே எனக்கு தெரியலைங்க சார்.
கண்டிப்பாக நம்ம தளபதி தானே, விஜய்க்கு தான் சார், விஜய் சார் தான்.
அப்படியா? எதனால அப்படி சொல்றீங்க?
இல்லைண்ணா, இந்த கரூர் சம்பவத்தில் அவரை ரொம்ப இது பண்ணிட்டாங்க சார். இது ரொம்ப வேதனை அளிக்கிறது உண்மையாகவே. அவரை ரொம்ப ரொம்ப இது பண்ணிட்டு இருக்காங்க. அதனால வந்து அவர் ஜெயிக்க வைக்கணும். கரூர் மக்களே இப்போ வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. அவர் ஜெயிக்க வைக்கிறது தான் எங்களோட கடமை. அவர் ஜெயிக்க வச்சாதான் தமிழ்நாடு இனிமேல் நல்ல முன்னுக்கு வரும். கண்டிப்பாக
இது வரைக்கும் தமிழ்நாடு முன்னேறலன்றீங்களா?
முன்னேறுது தான் சார். சட்டம் ஒழுங்கு சரியில்லை, அவ்வளோதான் சார். வேறு எதுவும் இல்லை.
சட்டம் ஒழுங்கு சரியில்லை.
சரியில்லை, அவ்வளோதான்.
இப்போ 2026ல உங்களுடைய ஆதரவு?
கண்டிப்பாக விஜய் சாருக்கு தான் சார்.
நிறைய எதிர்ப்பு இருக்கு.
எதிர்ப்பு இருந்தால் கூட நாங்கள் மக்கள் நாங்கள் இருக்கிறோம் உறுதியாக. நாங்கள் கை கோர்த்து அவரை கூப்பிடுவோம். கண்டிப்பாக நான் உங்களுக்கு வரவேற்போம் கண்டிப்பாக.
சார், நீங்க விஜய் ரசிகரா?
விஜய் ரசிகருக்காக பேசலை, அடுத்த ஜென்ரேஷன் மாறணும் நான் சொல்ல வரேன். நம்ம எம்ஜிஆர் இருந்த ஸ்டேஜில் எப்படி இருந்தோ அந்த மாதிரி பண்ணுவார் சொல்லிட்டு எங்களுக்கு எதிர்பார்ப்பு, அவ்வளோதான்.
எம்ஜிஆர் என்னென்னலாம் பண்ணாரு?
எம்ஜிஆர் பண்ணதெல்லாம் பார்த்தீங்கன்னா விலைவாசி கம்மி அப்படி பார்த்தீங்கன்னா இந்த கொலை குற்றமளி இதெல்லாம் அதெல்லாம் அந்தளவுக்கு இல்லை. இப்போ நிறைய நடந்துட்டுருக்கு. அந்த மாதிரி நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தளபதி வந்து எல்லாம் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு. எல்லாமே சலுகையில் இந்த பண்ணுறேன்னு சொல்ல அவரோட சொல்லுவார்.
எப்ப சொன்னாரு தளபதி இதெல்லாம் பண்றேன்னு?
அடுத்த நடவடிக்கையில் அது கண்டிப்பாக நடக்கும். இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வராது. அவர் செய்வார்னு நான் நம்பிக்கை இருக்குது, அவ்வளோதான்.
உங்களோட நம்பிக்கையை நீங்க சொல்றீங்க.
என்னோட நம்பிக்கையில் நான் சொல்கிறேன்.
தளபதி வந்தாருன்னா விலைவாசி குறைஞ்சிரும், கொலை கொள்ளை கற்பழிப்பு குறையும்.
கண்டிப்பாக குறையத்துக்கு வாய்ப்பு இருக்குது, எதுவுமே கிடையாது. அது இல்லாமல் மக்களுக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு கண்டிப்பாக இருக்கும், அவ்வளோதான்.
இப்ப இந்த திமுக ஆட்சியில பாதுகாப்பு இல்லையா?
பாதுகாப்பு இருக்குது, இல்லைன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா நிறைய பிரச்சனை நடக்குது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பாலியல் பலாத்காரம்லாம் நிறைய நடக்குது நம்ம தமிழ்நாட்டில். நீங்கள் பார்த்துட்டு தான் இருக்கீங்க நியூஸ் எல்லாம். ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கான கூட நியூஸில் கண்டிப்பாக வந்துட்டு தான் இருக்குது. நீங்கள் பார்த்துட்டு தான் இருப்பீங்க நியூஸ். நான் டெய்லியும் பாலிமர் நியூஸ் தான் பார்ப்பேன், லைவ் தான் பார்ப்பேன், தினமும் பார்த்துட்டு தான் இருக்கேன். ஏன்னா ஒரு திருட்டு சம்பவம் நடக்குது, இல்லை பாலியல் பலாத்காரம் நடக்குது, அதுமாதிரி நிறைய நடந்துட்டுருக்கு
விஜய் வந்தாருன்னா இந்த மாதிரி சம்பவத்தை தடுத்து நிறுத்துவாருன்றீங்களா?
சார். எல்லாமே வந்து படிப்படியாக தான் பண்ண முடியும் சார். நம்ம சொல்லலாம் வாய் தவறி, அந்த இடத்துல இருந்தால் தான் தெரியும். எது வந்தாலும் எடுத்தோன்னு யார் கவுத்தம் கவுத்தம் பண்ண முடியாது. அந்த ஸ்டேஜில் வந்து உட்காந்து பிறகு தான் அவர் பொறுமையாக எல்லாம் பண்ண செய்வாருன்னு நான் உறுதியளிக்கிறேன். அவ்வளோதான், கண்டிப்பாக செய்வார்.
விஜய் வந்து வெளியே வர்றதுக்கே பயப்படுறாருன்றாங்க.
அதுதான் சொல்கிறேன் சார். வெளியே வெளியே வருதுன்னா நம்ம ஆடியன்ஸ்லாம் நிறைய பேர் கூட்டிடுறாங்க சார். அப்புறம் என்ன பண்ண முடியும் அவரால்? இப்போது dmk கட்சியிலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் வெளியே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்போ நிறைய சட்டம்லாம் சொல்லிட்டாங்க, அவர் வெளியே வரக்கூடாது, எதுவாக இருந்தாலும் மேலே நின்று பேசணும்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி நிறைய இது பண்ணியிருக்காங்க அவர். அதுக்காக அவர் வந்து கண்டிப்பாக வரணும், வந்து ஆட்சி மாறணும், அதை நாங்கள் வரவேற்போம், அவ்வளோதான்.
இப்ப டிவிக்கு சோலி முடிஞ்சிருன்றாங்க, நீங்க என்னங்க பேசிட்டு?
சார் அப்படியெல்லாம் சொல்லாத, டிவிக்கு சோலி முடிஞ்சிடும் சொல்லாதீங்க சார். நீ நியூஸ் பார்த்துட்டு தான் இருக்கீங்க, எவ்வளோ விஷயம் நடந்துட்டு இருக்கு, சரிங்களா? பிறகு அவர் கண்டிப்பாக ஜெயிப்பார், நான் உறுதியாக இருக்கிறேன், கண்டிப்பாக ஜெயிப்பார், மக்கள் அவர் வரவேற்பாங்க, அவ்வளோதான்.
2026 ஆதரவு ஏன் ஆதரவுன்னு சொல்ல முடியாது. ஏன் ஒரு ஓட்டு ஜெயிக்காது, ஏன் ஒரு ஓட்டு ஜெயிக்காது. அது வந்து ஸ்டூடெண்ட் தான் இப்போதைக்கு மெயினாக வந்து ஸ்டூடெண்ட்டை தான் பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ எல்லா கட்சியுமே வந்து ஸ்டூடெண்ட்டு அவங்க லேடிஸு தான் எல்லா கட்சியுமே வந்து லைக் பண்ணிகிட்டு இருக்காங்க.
அந்த ஸ்டூடெண்ட் யாரு?
ஸ்டூடெண்ட்டு எல்லாமே, நீங்களும் ஸ்டூடெண்ட்டு நானும் ஸ்டூடெண்ட் தான்.
யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
ஓட்டு போடுறது வந்து ரூபா யார் ரூபா கொடுக்காம இருக்காங்களோ அவங்களுக்கு ஓட்டு போடுவேன்.
யார் ரூபா கொடுக்காம இருக்காங்களோ அவங்க ஓட்டு போடுவீங்க.
ஆமாம்,
இது வரைக்கும் யார்ட்டையும் ரூபா வாங்கலையா?
நான் இது வரைக்கும் ஓட்டே போட்டது இல்லையே.
போன வாட்டி உங்களுக்கு யார் ரூபா கொடுத்தது?
நிறைய பேர் கொடுத்தாங்க. அதெல்லாம் சொன்னால் டிபார்ட்மெண்ட்டில் மாற்றிக்குவாங்க.
யாரா கொடுத்தது?
எல்லா கட்சியுமே கொடுத்துருக்காங்க.
எல்லா கட்சி.
ரூபா கொடுக்காத கட்சின்னு ஒரு யாராவது சொல்ல சொல்லுங்கள். எதுக்கு லஞ்சம் வாங்குறாங்க, எதுக்கு ரூபா கொடுக்குறாங்க, எதுக்கு பொம்பளைகளுக்கு ஃப்ரீயாக கொடுக்குறாங்க, எதுக்கு குடும்ப தலைவிக்கு 1000 ரூபா கொடுக்குறாங்க? ஏன் என் மனைவி எனக்கு ரூபா கொடுக்குறது ஏன் காப்பாற்ற தெரியாதா? இல்லை, என் மனைவி எனக்கு காப்பாற்ற தெரியாதா? ஏன் என் பொண்டாட்டிக்கு எதுக்கு அவங்க ரூபா கொடுக்குறாங்க? புரியல. அப்போ தான் நான் கையாத ஆகாதவனா?
அப்ப ரேஷன் கடையில் இலவசமா போற அரிசி வாங்கி திங்கிறது இல்லையா?
ரேஷனில் இலவசம்னா அது ரேஷன் அரிசி வந்து பாமர மக்களுக்கு, அதாவது குடும்பமே இல்லாதவங்களுக்கு ஒரு இதுங்களுக்கு தான் ரேஷன் அரிசி கொடுக்குறாங்க. அதில் வந்து 3 கார்டு இருக்குது, கிரீன் கார்டு, ரேஷன் அரிசி இப்போ யாருமே சாப்பிட்றது கிடையாது. நீங்கள் சாப்பிட்றீங்க ஃபஸ்ட்டு?
இல்ல.
நீங்கள் முதல் யாருன்னு சொல்லி நடிக்கிறனாலும் சரி, நான் இங்கே உள்ளவங்க பாண்டி பஜாரில் யாருமே ரேஷன் அரிசியே சாப்பிட்டதே கிடையாது. பிச்சைக்காரனும் சரி, பிச்சைக்காரனே ரேஷன் அரிசி சாப்பிட்டதே கிடையாது.
இலவச பேருந்துல போறது இல்லையா?
இலவச பேருந்து வந்து மகளிருக்கு கொடுத்துருக்காங்க. அது எதுக்கானு கொடுக்குறாங்கன்னா, இன்றைக்கி இங்கே அந்த நம்ம நிற்கிற லொக்கேஷன் வந்து பாண்டி பஜார். நீங்கள் எல்லா கடையிலுமே பார்த்தீங்கன்னா லேடிஸ் தான் அதிகமாக இருப்பாங்க, ஜென்ட்ஸ் இருக்க மாட்டாங்க. இப்போ கரூர் மேட்ரு, இப்போ நான் பார்க்கணும், விஜய் பார்க்கணும்னா நேராக வீட்டில் போய் பார்க்கலாம், இப்போ டிவியில் பார்க்கலாம். இப்போ லைவில் ப்ரோக்ராம் போயிட்டுருக்கு, டிவியில் பார்க்கலாம். எல்லா ப்ரோக்ராம் எல்லாமே டிவி இப்போ வந்திருக்கு, செல்ஃபோன் வந்துட்டுருக்கு, அட்வான்டேஜ் நிறைய வந்திருக்கு. அது போய் நேரில் ஏன் பார்க்கணும்? இப்போ போனதுனால உயிர் யார் போச்சு? மறுபடியும் ரூபா கிடைக்குமா? ரூபா கொடுத்தாலும் இப்போ 4 லட்ச ரூபா விஜய் கொடுத்துட்ருக்காரு, ரூபா கொடுத்துட்ருக்காரு இறந்தவங்க குடும்பத்துக்கு. அப்போ அதை போய் நேரில் பார்க்கணும்னு அவசியமே கிடையாது. இப்போ எல்லாமே சேட்டலைட் வந்து 5G வந்ததுனால எல்லாமே சேட்டலைட் வந்திருக்கு. இப்போ நேரில் பார்க்கணும்னு அவசியமே கிடையாது. நம்ம திருப்பதிக்கு கல்யாணம் நடக்குது, மீனாட்சி கல்யாணம் நடக்குது, எல்லாமே நம்ம டிவியில் தான் பார்க்குறோம். நேரில் போய் பார்க்குறோமா? நேரில் என்ன பார்க்குறோம்? நேரில் எதை பார்க்கணுமோ அதை தான் பார்க்கணும். விஜய் வந்து நான் வந்து அவர் நேரில் பார்த்துருக்கேன், சாப்பிட்ருக்கிறேன், அவர் கூட நேரில் நிறையா பேசியிருக்கிறேன். நான் ஒரு டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்க்குறேன். என்ன அவர் வந்து மாமனிதர்கள், உலகத்தில் மாமனிதர்கள்லாம் யாருமே கிடையாது. அவங்க அப்பா, அவங்க தாத்தா, அவன் பையன் தெரியாது யாருக்குமே.
மேடம் வணக்கம். மேடம், 2026ல உங்களுடைய ஆதரவு யாருக்கு மேடம்?
வணக்கம் சார். டிவி கேக்குதான்.
டிவிகேக்கா?
ஆமாம்,
ஏன் மேடம்?
ஒரு மாற்றம் வேணும்னு எதிர்பார்க்குறோம். ஒன்று ஏடிஎம்கே இல்லைன்னா dmk, இந்த மாதிரி தான் போயிட்டே இருக்கு. ஒரு புதுவிதமான மாற்றம் வேணும், புதுவிதமான வளர்ச்சி வேணும்னு எதிர்பார்க்குறோம். ஒரு விஷயத்துல அணுகும்போது ஒரு புதுவிதமான அரசியலை எதிர்பார்க்குறோம். உண்மையாக சொன்னால் பெண்கள் பாதுகாப்புலேருந்து, கல்வியிலேருந்து, எஜுகேஷன்லேருந்து இப்போ இந்த 5 வருஷ திட்டத்தில் எனக்கு தோணுன என்னதுன்னா 1000 ரூபாங்கிறத தவிர்த்து பெருசாக ஒன்றும் பேசப்படல. இந்த 4.5 வருஷம்னு சொல்லாமா, இன்னும் 5 வருஷம் முடியல. ஆக்சுவலி 4.5 வருஷத்தில் அந்த 1000 ரூபாய் தவிர்த்து என்ன பேசுறது? எஜுகேஷனில் 1000 ரூபாய், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு 1000 ரூபாய். அந்த 1000 ரூபாயை கட் பண்ணிவிட்டு அதுக்கு தேவையான ஒரு சில விஷயங்கள் கொடுத்துருக்கலாம், வேறு விதமான எஜுகேஷன் கொடுத்துருக்கலாம், எக்ஸ்ட்ரா கிளாஸஸ் கொடுத்துருக்கலாம், எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ். ஏன் அதாவது ஒரு 500 ஸ்கூலை மூடிட்டு 5 வயசு 5 ஃபிஃப்த்து படிக்கிற ஸ்கூல் வரைக்கும் மூடிட்டு 500 டாஸ்மார்க் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. என்னோட கேள்வி என்னென்னா, 500 ஸ்டூடெண்ட்ஸு ஏன் அங்கே வரல? ஏன் ப்ரைவேட் ஸ்கூலில் அப்படின்னா அந்த 5 வரைக்கும் படிக்கிற ப்ரைவேட் ஸ்கூலில் ஸ்டூடெண்ட்டே இல்லையா? என்னோட கேள்வி. கண்டிப்பாக ஸ்டூடெண்ட்டே இல்லைன்னு சொல்லக்கூடாது, கண்டிப்பாக இருப்பாங்க. அவங்க ப்ரைவேட்டாக நாடுறாங்கன்னா அதுக்கான காரணம் என்ன? எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. நீங்கள் 1000 ரூபாய் கொடுக்குறதுன்னு சொல்லிட்டு ஒரு எஜுகேஷனில் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டுக்கு 1000 ரூபாய் கொடுத்தா என்ன பண்ணுவாங்க? அதை யோசிங்க. அது அந்த 1000 ரூபாயை நீங்கள் கட் பண்ணிட்டு அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு தேவையான எக்ஸ்ட்ரா கிளாஸஸ் கொடுக்கலாம். நான் ஹிந்தி தான் கொடுக்கணும்னு சொல்ல, ஃப்ரெஞ்சு கொடுக்கலாம், ஃப்ரெஞ்சோட கிளாஸஸ் காலேஜில் வைக்கலாம், கவர்மெண்ட் காலேஜஸில் ஆரம்பிக்கலாம். ஏன் நிறையா டிஸ்ட்ரிக்டில் கவர்மெண்ட் ஸ்கூல் இல்லை, நிறையா கவர்மெண்ட் காலேஜஸில் டிஸ்ட்ரிக்ட் டிஸ்ட்ரிக்ட் கவர்மெண்ட் ஸ்கூல் கொண்டு வரலாம், காலேஜ் கொண்டு வரலாம். இந்த மாதிரி ஏகப்பட்ட எஜுகேஷன் விஷயமாவே இருக்குது. அதை தாண்டி பெண்கள் பாதுகாப்பு நிறையா இடத்துல கேட்டால் லைட் இல்லாத இடத்துல பெண்கள் ஏன் 11 மணிக்கு அங்கே போனாங்க அப்படிங்கிற ஒரு கொஸ்டின்லாம் வருது. ஏன் அங்கே லைட்டு இல்லைங்கிறதா என்னோட கேள்வி. நீங்கள் ஏன் லைட்டு போடலங்க? அதை முதல்ல ஸ்ட்ரீட் லைட்டுங்கிறது கம்பல்சரி தானே. அந்த இடத்துல வீடு இருக்குது இல்லைங்கிறது ஒரு விஷயம். டோல்கேட் கிட்ட நம்ம ஸ்ட்ரீட் லைட் போடுறோம்ல, அதே இது வீடு இருந்தாலும் இல்லாட்டாலும் கவர்மெண்ட்லேருந்து கொடுக்கக்கூடிய ஸ்ட்ரீட் லைட் ஏன் அங்கே இல்லை? அதோட கேள்வி.
அது ஸ்ட்ரீட்டே இல்லம்மா, அது அடர்ந்த காடு.
காட்டு புதாருக்குள் என்ன வேலை?
அதை சரி பண்ண வேண்டியது என்ன விஷயம்? ஒரு பின்னாடி அவ்வளோ காலேஜஸ் இருக்குது, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட் இருக்குது. அந்த இடத்துல அடர்ந்த காடாக இருந்தாலுமே அந்த இடத்துல ரோடு இல்லாமல் ஒரு வண்டி போகாதுல்ல. அந்த ரோட்டு லைனில் ஒரு ஸ்ட்ரீட் லைட் ரெண்டு லைட் வைக்கலாம். அந்த இடத்துல யாராவது போனாங்கன்னா, யாராவது கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா, இவ்வளோ வருஷம் ஒருத்தவங்க அந்த இடத்துல குடிக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க, அதனால நீங்கள் அங்கே போகக்கூடாது அப்படின்னா அவ்வளோ யூஸ் பண்ணுறவங்களும் அங்கே ஏன் இவ்வளோ நாள் போலீஸ் என்ன பண்ணாங்க?
இல்ல, போகக்கூடாதுன்னு சொல்ல, அவங்க காருக்குள்ள என்ன பண்ணிட்டு இருந்தாங்க?
அது அவங்க விருப்பங்க. உங்களா கேள்வி கேட்கல. நீங்கள் உங்கள் காருக்குள்ளே வந்துட்டு என்ன பண்ணுறாங்க? நாம ஒருத்தவங்க கேள்வி கேட்டால் நம்ம பதில் சொல்கிறோம்ல. என் காருக்குள்ளே நான் 1000 சோறு திம்பேன், தூங்குவேன், என்ன வேணாலும் பண்ணுவேன், ஓகேங்களா? அது அவங்களோட பர்சனல் விஷயங்கள். ஒரு பொண்ணு வந்து ஒரு பையனோட காருக்குள்ளே என்ன வேணாலும் பண்ணால் நீ வந்து அதை அப்யூஸ் பண்ணுவியா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. பண்ணால் ரைட் ஆயிருமா? எல்லாருமே இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு தப்பு நடக்குதுன்னா விக்டிமை என்னைக்கு ப்ளே பண்ண ஆரம்பிக்கிறாங்களோ அன்னைக்கு பொண்கள் வெளியே சொல்லவே கஷ்டப்படுற நிலைமை ஆயிரும். இப்போ நான் லாஸ்ட்டாக கூட ஒரு நியூஸ் ஒன்று பார்த்தேன்.
போலீஸ்காரங்களே ஒரு பொண்ணுக்கிட்ட வந்து காப்பாற்றி வீட்டுக்கு கூட்டிட்டு போக வேண்டிய ஒரு போலீஸ்காரரு அந்த பொண்ணுக்கிட்ட தப்பாக நடந்திருக்காரு. இது இந்த பொண்ணு எப்படி வெளிப்படையாக சொல்ல முடியும்? ஒரு நிமிஷம் யோசிங்களேன். விக்டிமை நம்ம ப்ளே பண்ணிக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன். அவன் ஏன் அங்கே நின்னா, அவன் ஏன் அந்த ட்ரெஸ்ஸை போட்டிருந்தா, அவன் ஏன் அங்கக்குள்ள உட்காந்து ஒரு பையனோட பேசியிருந்தா, அந்த பையனோட ஏன் ரொமான்ஸ் பண்ணியிருந்தா, ஒரு பையனோட ரொமான்ஸ் பண்ணுறானா பண்ணலையோ அது அவளோட விருப்பங்க. விருப்பம் இல்லாமல் தொடுறவனுக்கான ஆதரவை ஏன் கொடுக்குறீங்கன்னு நான் கேள்வி கேட்குறேன். ஆமாம்,
யாரை கேட்டாலும் வந்து பெண்களுக்கான பாதுகாப்பு இல்லை, அதனாலதான் நாங்க அவங்கள தேர்வு பண்றோம், அந்த கட்சியை ஆதரிக்கிறோம்னு சொல்றாங்க. எல்லாருமே தான் சொல்றாங்க. இந்த 30 வருடம் 60 வருடமா திராவிட கட்சிகள் திமுக அதிமுக கொடுக்க முடியாத ஒரு பாதுகாப்பை பெண்களுக்கு tvk வந்தா கொடுத்துருவாங்களாமா?
அதாவது எப்படின்னா, எனக்கு 100% ஒரு விஷயத்த நம்ம சொல்கிறத தாண்டி ஒருத்தவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து பார்ப்போம். அவங்க செயல்படுத்துகிற முறைகள்னு ஒன்று இருக்குல்ல, அதையே பார்க்குறதுக்கு முன்னாடியே நம்ம வந்துட்டு கொடுத்துருவாங்களா செஞ்சுருவாங்களா அனுபவம் இல்லை இந்த மாதிரி கொஸ்டினாக கேட்டு இருக்கிறத விட கொடுத்து தான் பார்ப்போமே. ஏன் dmk முத முதல்ல ஆட்சிக்குள்ளே நுழையும் போது கூட நம்ம கொடுத்ததுனால தானே அவங்களோட அனுபவம் என்னன்னு தெரிஞ்சு, அவங்க எந்த மாதிரி செயல்படுத்துகிறாங்கங்கிற விஷயமே தெரிஞ்சு. கொடுக்காமையே நம்ம வந்து 1008 பேசுகிறத விட கொடுத்துட்டு பேசலாமேங்கிறது என்னோட கருத்து.
இது விஜய்க்கு வந்தா
அதாவது
ரெண்டாவது,
எப்படி இருக்கும்?
கொடுத்துட்டு பேசலாமேன்னு சொல்றீங்க, ஆனா கொடுத்தா தமிழ்நாடை கெடுத்துருவாங்களேன்னு யோசிக்கிறாங்க மக்கள்.
அப்படியா இப்போ இந்த 30 வருஷம் ஃபஸ்ட்டு கொடுக்கும்போது நம்ம அந்த மாதிரி யோசிக்கலையா, அந்த மாதிரி கேள்விகள் வரலையே. 30 வருஷம் கொடுத்துருக்கீங்களே, கொடுக்காம ஒன்றும் இல்லையே. ஒன்று இந்த கட்சி அந்த கட்சி, அதே இது புதுசாக வர்றவங்களுக்கும் கண்டிப்பாக எதிர்பார்ப்புகள் இருக்கும். அதை தாண்டி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ரெண்டாவது எனக்கு எஜுகேஷன்லாம் தாண்டி உண்மையே சொல்லணுன்னா ரோடெல்லாம் ரொம்ப மோசமாக இருக்குது. எல்லாரும் கேட்கலாம் மெட்ரோ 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 மெட்ரோன்னு. என்னோட ஒரே கேள்வி என்னென்னா, மெட்ரோ தாண்டி தெருக்களில் எவ்வளோ சூப்பராக இருக்கா ரோடு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. ஏன் மெட்ரோ தாண்டி இருக்கிற தெருக்களே அவ்வளோ மோசமாக இருக்குது? சீரியஸாகவே ட்ராவல் பண்ண முடியல. வண்டி ஓட்டுனனால பயந்து பயந்து வண்டி ஓட்டுனாரு. எங்கே விழுந்துருவோமா, ஹெல்மெட் போட்டால் ஹெல்மெட் ஆக்சிடென்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்மளை காப்பாற்றிக்கிறக்காண்டி ஹெல்மெட் போடுறோம். அந்த குழிக்குள்ளே விழுந்தா ஹெல்மெட் எங்கே இருக்குன்னு தெரியாத அளவுக்கு இருக்குது. அந்த அளவுக்கு ரோடு ரொம்ப மோசமாக இருக்குது. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களா இருக்கட்டும், எனக்கு என்னென்னா செயல்முறை திட்டங்கள்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்குல்ல, அது வேணும்னு கேட்குறேன்.